ஹாய், அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. டீ போட்டு தரவாமா? வணக்கம் உற- உறவுகளே. இப்போ வந்து ஒரு ஷார்ட் ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து கிவ்அவே கிஃப்ட்டு தரதா போட்டிருக்கேன். நைட்டி, ஸ்டோன் நைட்டி தான் இருக்குது. இந்த நைட்டி கிட்டு வாங் இந்த நைட்டி வந்து கிவ்அவே கிஃப்டாக உங்கள் அட்ரஸ்க்கே அனுப்பி வைப்போம். அதுக்கு அதுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஸ்டோன் நைட்டி தான் உங்களுக்கு கிவ்அவே கிஃப்டாக வரும். மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு கலரு. ரீசெண்டாக நான் ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன், ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அதில் இந்த கிவ்அவே கிஃப்ட்டை பற்றி நான் போட்டிருக்கேங்க. இந்த ஸ்டோன் நைட்டி வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுக்குறோம். இன்றைக்கி பத்தாம் தேதி, பதிமூணாம் தேதி சண்டே வர யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ நம்மளுக்கு அந்த ஷார்ட்டில் ரீசெண்டாக நான் வந்து லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து இந்த ஸ்டோன் நைட்டியை வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுக்கலான் இருக்கோம்.
எப்போவுமே நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி தான், புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து சண்டே அன்னைக்கு காண்டாக்ட் பண்ணுவேன். செலக்ட் பண்ணுற அந்த மூணு ஆடியன்ஸுக்கு இந்த ஸ்டோன் நைட்டி வந்து கிவ் அவே கிஃப்ட்டு. இப் இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் அந்த ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்டுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி இந்த ஸ்டோன் நைட்டி இந்த வாரம் மட்டும் இல்லை, இனிமேல் வர்ற எல்லா ஒவ்வொரு வீக்குக்கும் ஒவ்வொரு கே கிவ்அவே கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கோம் நாங்கள். Please please N T white அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ். கண்டிப்பாக வார வாரம் நீங்கள் நம்மளோட புது சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி தான், பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி தான், எங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து இந்த கிவ்அவே கிஃப்ட்டு நாங்கள் அனுப்புவோம். செலக்ட் பண்ணி மூணு பேருக்கு. நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். என்னோடய லாஸ்ட் ஷார்ட்டில் வந்து இப்போ இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் அந்த ஷார்ட் போட்டிருக்கேன். ஓல்டு நியூன்னு கிடையாது. நான் லாஸ்ட்டாக போட்ட அந்த ஷார்ட்டில் தான் கிவ்அவே கிஃப்ட்டு பற்றி நான் போட்டிருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள் இந்த ஐடியாவை. எனக்கு ஏஜ்லாம் அதிகமாயிருச்சு, அதனால ரெஸ்பெக்டாக பேசுங்க. ஓகே? என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறத விட என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் நாங்களும் என்ன பண்ணுற நல்லா இருக்கோங்க அப்படின்னு மரியாதையாக பேசுவோம். சரியா? ஹாய் கதிரேசன், கதிரேசன் ப்ரோ. சாப்பிட்டா? எனக்கு ஏஜ் வந்து தேர்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சு. அதனால் போடுறேன். அதுக்கு அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு காமெடியாக ஷார்ட் போட்டால் கண்டிப்பாக நான் வந்து கண்ணாடி போடுறேன். சரியா? அது வந்து ஏதாவது ஷார்ட் நடிக்கிறதுக்காக கெட்டப் போடுறது தானே. ம்.
ஆ சாப்பிட்டேன் bro. You from you from ராம்நாடா? அது ரீகனெக்டிங். எனக்கு தேர்ட்டி ப்ளஸ்னால் முப்பத்தி மூணு வயசாயிடுச்சு. இப்போ கண்ணாடியெல்லாம் தேடி எடுக்க முடியாது. அக்கா இப்போ அந்த கண்ணாடி வந்து எங்கள் பாப்பாவோடது. அதை நான் வந்து சரி ப்ரோ, thank you. Okay, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஏன் தாத்தாவே காணோம் இன்னும். என்ன ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. Thank you thank you bro. லாஸ்ட்டாக நான் போட்டிருக்க ஷார்ட் வீடியோ பாருங்கள். கிவ்அவே கிஃப்ட் இருக்குது. இந்த ஸ்டோன் நைட்டி வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இதை தான் நான் நேற்றுல நேற்று போட்ட லைவ்லேயுமே சொல்லியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக போட்ட அந்த ஷார்ட்டில் வந்து இந்த கிவ்அவே கிஃப்ட்டை பற்றி சொல்லியிருக்கேன். அதுக்கு அந்த ஷார்ட்டுக்கு வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற அந்த என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து மூணு பேரை செலக்ட் பண்ணி இந்த ஸ்டோன் நைட்டி நான் கிஃப்டாக கொடுக்க போகிறேன். Thank you big fan, thank you thank you சிஸ்டரா பிரதரான்னு தெரில. Thank you guys. நீங்களும் கூட இந்த கி கிவ்அவே கிஃப்ட் வாங்குறவங்களா இருக்கலாம். Thank you thank you bro. Giveaway gift வந்து சண்டே அன்றைக்கி உங்களுக்கு நான் அலௌன்ஸ் பண்ணுறேன். யார் அந்த மூணு பேர், யார் அந்த லக்கி வின்னர்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இது வந்து வார வாரம் நாங்கள் வந்து இனிமேல் ஆரம்பிக்கலான் இருக்கோம். கிவ்அவே கிஃப்ட்டு கொடுக்கலான் இருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you bro.
கண்டிப்பாக நான் அது சம்மந்தமாக ஏதாவது அது வந்து அரசியல்வாதி கெட்டப் நடித்தா தான் கண்ணாடி போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் கண்ணாடி போட்டு நடிக்கிறேன். என்டி ஒயிட். நம்ம கிவ்அவே கிஃப்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ சிஸ்டர். கிவ்அவே கிஃப்ட்டு நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன் அந்த ஷார்ட்டில், அதை பற்றி நான் பேசியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி ஸ்டோன் நைட்டியை வந்து வின் பண்ணிக்கோங்க. லக்கி வின்னர் மூணு பேர், அவங்க அட்ரஸ்க்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். இனிமேல் வே ஒவ்வொரு வீக்கும் கிவ்அவே கிஃப்ட் வரும் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும். ஹாய் ஹாய் உறவுகளே, சாப்பிட்டீங்களா எல்லோரும்? நைட்டு நைட்டு சாப்பாடு முடிச்சாச்சா? அப்புறம் வந்து இந்த கிவ்அவே கிஃப்ட்டை பற்றி லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள், எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். லக்கி வின்னர் மூணு பேருக்கு ஸ்டோன் நைட்டி காத்துட்ருக்கு. நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன் இந்த இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த கிவ்அவே கிஃப்ட்டு ஸ்டோன் நைட்டி கொடுக்கலான் இருக்கோம். அதுக்காக தான் நான் இந்த லைவ் போட்டிருக்கேன். இந்த த்ரீ டேஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு அதில் மூணு பேரை செலக்ட் பண்ணி நாங்கள் ஸ்டோன் நைட்டி கொடுக்குறதா கிவ்அவே கிஃப்டாக கொடுக்குறதா இருக்கோம். எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். சண்டே அன்னைக்கு ரிசல்ட்டு சொல்லிடுவோம். ஹாய், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
வணக்கம். வணக்கம் உறவுகளே. என்னோடய சேனலில் நான் லாஸ்ட்டாக போட்டிருக்க அந்த ஷார்ட்டுக்கு வந்து கிவ்அவே கிஃப்ட்டு ஸ்டோன் நைட்டி கொடுக்குறதா இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற அந்த மூணு பேருக்கு கிவ்அவே கிஃப்டாக இந்த ஸ்டோன் இந்த ஸ்டோன் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்ச இந்த நைட்டி வந்து கிவ்அவே கிஃப்டாக சண்டே அன்னைக்கு யார் செலக்ட் ஆகிறான்னு சொல்லிட்டு நாங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலான்னு இருக்கோம். பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஹாய், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம சேனலில் கிவ்அவே கிஃப்ட்டு இன்னும் ஒவ்வொரு வீக்கும் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். என்னோடய சாட் வீடியோவை போய் பாருங்கள். அதில் கிவ்அவே கிஃப்ட்டு பற்றி நான் போட்டிருக்கேன் வீடியோ. சண்டே வர நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஹலோ, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற அந்த கடைசியாக நான் போட்டிருக்கேன் நே இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போட்டிருக்க ஷார்ட்டை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கிவ் அவே கிஃப்ட் இருக்குது, பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒன் வீக்கில் உங்களுக்கு ஸ்டோன் நைட்டி லக்கி வின்னருக்கு அனுப்பி வச்சுருவோம். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த லைவே போட்டிருக்கேன். கிவ் அவே கிஃப்ட்டு ஒவ்வொரு வீக்கும் கண்டிப்பாக இனிமேல் நம்ம சேனலில் கிவ் அவே கிஃப்ட் வரும். ஒன்லி ஃபார் த்ரீ, மூணு பேர் மட்டும்தான், மூணு ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான் அது லக்கி வின்னர். நன்றி உறவுகளே. இது சொல்ல தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். நம்ம கிவ் அவே கிஃப்ட்டை பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த லைவ் பண்ணி போட்டிருக்கேன் நான். நம்மளோட subscriber, old subscriber, new subscriber யாராக இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாலும் சரி தான், நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி தான், நான் லாஸ்ட்டாக போட்டிருக்க இன்றைக்கி பத்தாந்தேதி போட்டிருக்க அந்த ஷார்ட்டில் வந்து கிவ்அவே கிஃப்ட்டை பற்றி பேசியிருக்கேன். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த ஒரு வீடியோவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுற அந்த மூணு ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும், மூணு ஃபாலோவர்ஸ்னால் எத்தனை பேர் வேணால் நீங்கள் உள்ளே வரலாம் சேனலுக்குள்ளே. ஆனால் வந்து அதில் மூணு பேரை மட்டும் செலக்ட் பண்ணி குலுக்கல் முறையில் செலக்ட் பண்ணி அவங்க மூணு பேர் அட்ரஸை வாங்கி நாங்கள் வந்து சண்டே அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் செலக்ட் ஆகிருக்கானோ பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருலேயும் மூணு பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்க என்ன அட்ரஸில் இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.
நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. இனிமேல் ஒவ்வொரு வீக்கும் கிவ்அவே கிஃப்ட் வரும் உங்களுக்கு. நீங்களும் கிவ்அவே கிஃப்ட் வாங்கணும்னா பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நான் ரீசெண்டாக போட்டிருக்கேன் அந்த ஷர்ட்டில் கிவ்அவே கிஃப்ட்டை பற்றி போட்டிருக்கேன். இந்த ஸ்டோன் நைட்டி வந்து மூணு பேரை செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து கொடுக்கலான் இருக்கோம். நீங்களும் கிஃப்ட்டு கிவ்அவே கிஃப்ட்டு வாங்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.